ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் லூக்கா அதிகாரம் 10 இறைவசனங்கள் 38-42 முடிய. இயேசு ஒரு ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து,
மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள். அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது
என்றார். ஜெபம். விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வமே, உம்மை ஆராதித்து வணங்கி மகிழ்கின்றோம். நாங்கள் கிறிஸ்து இயேசுவை மூளைக்கல்லாக கொண்டு கட்டப்பட்ட ஆலயமாக இருக்கின்றோம். இனிய இயேசுவே, எங்கள் இதயத்தை தீமையான எண்ணங்கள் மாசுபடுத்தாமல் இருக்க, தீயவனுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க கிருபை தாரும். உம் தூய ஆவியின் பிரசன்னம் எங்களை ஆட்கொள்வதாக. அன்று புனித தோமா உம்மை கண்டதால் நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். ஆனால் நீர் கூறியது, காணாமலே என்னை நம்புவோர் பேறு பெற்றோர் என்று. நாங்கள் பேறு பெற்றவர்களாய் வாழ விரும்புகின்றோம். ஆனால் உம்மேல் எங்களுக்குள்ள விசுவாசத்தின் ஆழம் குறைவாக உள்ளது. எங்கள் இதயத்தை தொடும் ஆண்டவரே. நாங்கள் அமருவதையும் படுப்பதையும் காணும் தெய்வம் நீர். எங்கள் உதட்டின் அசைவை கூட உற்று நோக்குகின்றீர். உம் கண்களுக்கு மறைவானது எதுவும் எங்கள் வாழ்வில் இல்லை. நாங்கள் பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகின்றோம். எங்கள் அன்றாட ஓட்டத்தில் நாங்கள் பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி உம் பாதத்தில் அமர மறந்து விடுகின்றோம். அப்பா, மரியாவைப் போல் உம் காலடியில் அமர, உம்மோடு பேச, நீர் எங்களோடு பேசுவதை உணர, உம்மை தேர்ந்தெடுத்து கொள்ள எங்களுக்கு வழிகாட்டும். ஆமேன்.